Dubai Burj கலிபாவில் நடைபெற்ற தமிழ்நாடு எம்பிக்களோடு சமூக மற்றும் ஊடகவியலாளர்கள் சந்திப்பு. துபாய் ஐக்கிய அரபு அமீரக துபாயில் அட்ரம் குழும நிறுவனங்களின் தலைவர் தினேஷ் குருசாமி ஆதரவில் விட் ஈவென்ட் நிறுவனத்தின் நிறுவனர் மெர்லின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்திய சுதந்திர தின கொண்டாட்ட விழா துபாய் ஊத்து மேத்தா பகுதியில் உள்ள ஷேக் ரஷீத் மன்றத்தில் மிக சிறப்பாக நடைபெற்ற விழாவிற்கு தமிழ்நாட்டில் இருந்து கோயம்புத்தூர் தொகுதி இந்திய பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி பி ராஜ்குமார் மற்றும் நாமக்கல் தொகுதி இந்திய பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இதன் தொடர்ச்சியாக உலகின் மிக உயர்ந்த கட்டிடமான புர்ஜ் கலிபா உள்ள அர்மானிய நட்சத்திரம் ஹோட்டலில் உள்ள மீட்டிங் ஹாலில் சமூக ஆர்வலர்கள், தொழில் முனைவோர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் கலந்துரையாடல் சந்திப்பு நிகழ்ச்சி அட்ரம் குழும நிறுவனங்களின் தலைவர் தினேஷ் குருசாமி தலைமையில் விட் ஈவென்ட் நிறுவனத்தின் நிறுவனர் மெர்லின் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊடகவியலாளர்களாக புதுகை தொலைக்காட்சி வளைகுடா நெறியாளர் கமல் கெவில், தினக்குரல் தமிழ் தேசிய நாளிதழ் மற்றும் சதன் மெயில் ஆங்கில தேசிய நாளிதழ் வளைகுடா முதன்மை நிருபரும் வணக்கம் பாரதம் வார இதழ் இணை ஆசிரியருமான Mohammed Nazeem Marikka, rest care home health care நிறுவனரும் ஊடகவியலாளரும் ஆன ரம்ஜத் சேக், ஊடகவியலாளர் கடல்குமார், ஆடிட்டர் யுகமூர்த்தி, தமிழ் தொழில் முனைவோர் அமைப்பான ரைஸ் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கலந்தாய்வு கூட்டத்தில் பல்வேறு தொழில் மற்றும் தொழிலாளர்கள் சம்பந்தமான விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது. கலந்தாய்வின் தொடக்கமாக தமிழ்நாட்டில் சிறப்பாக ஆட்சியும் மற்றும் தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் வாரியம் அமைத்து தமிழர்கள் நலனில் கவனம் செலுத்தி ஆட்சி செய்து வரும் தமிழ்நாடு முதல்வருக்கு நன்றி கூறி தொடங்கப்பட்டது. கூட்டத்தில் தினக்குரல் நிருபரும் மற்றும் தமிழக குரல் நியூஸ் நிருபரும் கூறும்போது, அமீரகத்தில் தமிழ்நாடு அரசின் புலம்பெயர் தமிழர் நலவாரியம் குழுவின் உறுப்பினரும் அமீரக திமுக பொறுப்பாளருமான எஸ் மீரான் சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருவதாகவும், மேலும் புலம்பெயர் தமிழர் நலவாரியத்தின் அலுவலகங்கள் ஒவ்வொரு அமீரகத்தில் திறந்து அதற்கான அரசு மற்றும் அரசு சாரா நபர்களை அமர்த்தி வெளிநாடு தமிழர்கள் குறிப்பாக ப்ளூ காலர் என்று அழைக்கப்படும் தொழிலாளர்கள் நலன் காக்கவும், வசதியில்லாமல் எதிர்பாராத விதமாக இறந்து போனவர்களின் உடல்களை ஊரில் உள்ள உரியவர்கள் இடத்தில் ஒப்படைக்க அமீரகத்தில் சகோதர ஹவுஸ் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக செய்யப்படுகிறது. இருந்தபோதிலும் அதற்குரிய செலவுகள் செய்து சேர்ப்பதற்கான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் தினக்குரல் நிருபர் நசீம் கூறும்போது, ப்ளூ காலர் என்று அழைக்கப்படும் தொழிலாளர்கள் 2 வருடம் கழித்து சொந்த ஊர் செல்லும்போது அதற்குரிய விமான டிக்கெட்களில் தமிழ்நாடு அரசின் மூலம் ஒரு சிறிய சலுகை அளித்து குறைத்து கொடுத்தால் அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனை தமிழ்நாடு முதல்வர் பரிசீலிக்க வேண்டும் என்று கூறினார்.
எல்லா கருத்துக்களையும் கேட்டறிந்த இரு எம்பிக்களும் அனைவரின் கருத்துக்களும் முதலமைச்சரின் பார்வைக்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை மேற்கொள்ள பரிசீலனை மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். நிறைவாக கலந்துரையாடல் ஏற்பாடு செய்த அற்றம் குழும நிறுவனங்களின் தலைவர் தினேஷ் குருசாமி மற்றும் which event நிறுவனத்தின் நிறுவனர் மெர்லின் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டு கலந்துரையாடல் நிறைவு பெற்றது. கேமராமேன் செல்வம் அவர்களுடன்.